ஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்லகதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய பெருங்கருணையினாலே அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு, ஜோதிட வழிகாட்டி, காஞ்சி காமகோடி பீடம் வேத ஆகம குருகுல முதல்வர், சங்கரமடம் காஞ்சிபுரம் டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் பலவிதமான பதிவுகள்லாம் நம்ம இதில் பார்க்குறோம், பார்க்க போகிறோம், பார்த்துன்னு இருக்கோம். கடந்த பதிவில் கூட இந்த உத்தராயண புண்ணிய காலம் பொங்கல்லாம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி போட்டிருந்தேன். அதே மாதிரியே இந்த சனி மகா பிரதோஷம்னா என்ன, தீய பழக்கங்கள்லேருந்து விடுபடுறது எப்படி, இந்த மாதிரி அதற்குண்டான நிகழ்ச்சிகள் பதிவுகள்லாம் நான் பதிவிட்டிருந்தேன். இப்போ நம்ம காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான பிளவ வருடம் 2022ஆம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாதத்திற்கான மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் ஆகிய 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் நடக்கக்கூடிய சுப அசுப பலன்கள், நன்மை தீமைகள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான வண்ணங்கள், அதிர்ஷ்டமான திசைகள் மற்றும் சந்திராஷ்டம தினங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இது போக இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களும் விரதங்களும் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டிய முறைகளையும் நாம் முதல்ல பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை நாம் காண்போம். இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் 4/2/2022 வெள்ளிக்கிழமை சுக்லபக்ஷ சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. இந்த சுக்லபக்ஷ சதுர்த்தி அப்படிங்கும் பொழுது விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி தினம். சமஸ்கிருதத்தில் சதுர்த்தி அப்படின்னா 4 அப்படின்னு பெயர். அப்போது அமாவாசை முடிந்தும் பௌர்ணமி முடிந்தும் வரக்கூடிய இந்த நான்காவது தினத்தில் விநாயகப் பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள், விரதங்கள் மேற்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப நன்மையை தரக்கூடிய ஒரு விரதமாக கருதப்படுது. அதில் பார்த்தோம்னால் வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது அமாவாசை முடிந்து நான்காவது தினத்தில் வரக்கூடியது. அன்றைய தினம் நாம் விரதங்களை மேற்கொண்டு விநாயகப் பெருமானுக்கு பிடித்த அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், எள்ளுருண்டை, கடலை உருண்டை, பொறி, இப்போ இந்த மாதிரி அவருக்கு பிடித்த விசேஷ திரவியங்களை எல்லாம் அவருக்கு சமர்ப்பணம் செய்து அருகம்பில் எருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளெருக்கு அப்படிங்கிற மலர்கள்லாம் சாத்தி அன்றைய தினம் வழிபட்டு வந்தால் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி நம்ம எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த காரியம் அந்த சதுர்த்தி தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அன்றைய தினத்தில் விநாயகரை வழிபாடு செய்து நாம் நன்மையை பெறுவோம். அதனைத் தொடர்ந்து 6/2/2022 ஞாயிற்றுக்கிழமை சுக்லபக்ஷ சஷ்டி. சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தினம். சஷ்டியில் விரதங்கள் மேற்கொண்டால் அகப்பையில் குழந்தைகள் வரும் அப்படிங்கிறது பழைய சாஸ்திர புராணங்கள். அதனால்தான் தொடர்ந்து சஷ்டி விரதங்கள் குழந்தைகள் பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு வருவார்கள். இத்தனை சஷ்டி விரதம் இருக்கேன், 6 வாரம் இருக்கேன் அப்படிலாம் வேண்டிப்பாங்க. அதுக்குள்ளே அந்த குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானாகப்பட்டவர் சஷ்டி விரதத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அனுகிரகத்தை பண்ணக்கூடிய ஒரு தெய்வம். அதனால் சஷ்டி விரதத்தை நமது நேயர்கள், குழந்தை இல்லாதவர்கள் மற்றும் வேறு ஏதாவது பிரார்த்தனை இருப்பவர்களும் அந்த சஷ்டி தினத்தன்று காலையிலிருந்து அன்ன ஆகாரங்கள் இல்லாமல் அடுத்த திதி சப்தமி வர வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அந்த சப்தமி திதி வந்தோன்னே ஆகாரங்கள் எடுத்துக்கலாம். சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு சகல நன்மைகளையும் அடைய கேட்டுக்கொண்டு தொடர்ந்து 8/2/2022 செவ்வாய்க்கிழமை பார்த்தோம்னால் ரத சப்தமி, பீமாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அதாவது சூரிய பகவானுக்கு உகந்த தினம். இந்த பீஷ்மர் அப்படின்னு சொல்கிறோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த பீஷ்மர் பிரம்மச்சாரி, சாகாத வரம் வாங்குறார். நான் எப்போ நினைக்கிறேனோ அப்போ தான் சாகணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் அவர் போரில் வீழ்த்தப்பட்டுறாரு, கீழே கிடக்காரு. ஆனால் அவர் நினைக்காம அதை பற்றி தனியாக வீடியோலாம் போட்டிருக்கேன். அப்போது அவர் உயிர் போக மாட்டேங்குது. அப்போ தேவர்கள் முனிவர்கள்லாம் சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து அவருக்கு வாரிசு இல்லாத காரணத்தினால இந்த ரதசப்தமி பீமாஷ்டமின்னு சொல்லக்கூடிய அன்றைய தினம் அவருக்கு கர்மாக்கள் நாம் பண்ணக்கூடிய அந்த மங்கள ஸ்நானம் அந்த ரதசப்தமி அன்னைக்கு பார்த்தோம்னா எருக்க இலை 7 இறக்கு இலை எடுத்துட்டு தலைக்கு தோள்பட்டை கால் கை முதுகு இங்கே கண்ணு இங்கெல்லாம் வச்சுட்டு கூட அக்ஷதை மஞ்சள் புஷ்பங்கள்லாம் வச்சு ஸ்நானம் பண்ணோம்னா நாம் பீஷ்மர் மாதிரி நாமளும் திரகாத்திரமாக இருக்கலாம். அதே சமயம் சூரிய பகவானுடைய அருள் பெற்று தேஜஸ் ஒளி பொருந்திய தேகத்தை அடையலாம். பீமருக்கு முக்தி கொடுத்த ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது, ஏன்னா நம்ம எல்லாமே அவருடைய வாரிசுகள். அவருக்கு பண்ணக்கூடிய அந்த கர்மாங்கிறது திருப்தியாக பண்ணுறதாக அந்த ஐதீகம். அதனால் அந்த அன்றைய தினம் இந்த செவ்வாய்க்கிழமை 8/2/2022 அன்றைய தினம் அனைவரும் இந்த ரதசப்தமி விழாவை கொண்டாடி சூரிய பகவானுடைய திருவருளையும் பீஷ்மருடைய அனுகிரகத்தையும் பெற கேட்டுக்கொண்டு 9/2/2022 புதன்கிழமை தை கிருத்திகை. பொதுவாக கார்த்திகை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். அதில் ஆடி கிருத்திகை தை கிருத்திகை ரெண்டும் சிறப்பாக கொண்டாடப்படுது. ஏன்னு பார்த்தோம்னா ஆடி மாதத்தில் வர்றது தட்சிணாயனத்தில் வரக்கூடிய கிருத்திகை. நான் முருகப்பெருமான் 6 திருமுகங்களுடன் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறாரு. அதனால் அந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும்பொழுது அவருக்கு நாம் சிறப்பான பூஜைகள், வழிபாடுகள், வேண்டுதல்கள் இதெல்லாம் பண்ணணும்னா அவர் நமக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். நல்ல திருமணம், குழந்தை பாக்கியம், உத்தியோக உயர்வு, இந்த மாதிரியெல்லாம் இப்போ அதாவது கடன் நிவர்த்தி, சத்ரு நிவாரணம், எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுறது, இதெல்லாமே முருகப்பெருமான் கொடுக்கக்கூடிய பலன்கள். எனவே இந்த கிருத்திகை, சஷ்டி இது போன்ற காலங்களில் நாம் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் நன்மை வாய்ந்த ஒரு வழிபாடு. தொடர்ந்து 12/2/2022 சனிக்கிழமை ஏகாதசி, மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள். ஏகாதசி விரதம் நிறைய பேர் இருப்பாங்க. வைஷ்ணவர்கள், மாத்வா, ராவ் இந்த மாதிரி இருப்பவாள்லாம் அந்த ஏகாதசி அன்றைக்கி ஜலம் கூட குடிக்க மாட்டா. அவ்வளோ விரதமாக இருந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு தினம். இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம இருந்து வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. தொடர்ந்து 14/2/2022 திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம். சோமவாரத்தில் பொதுவாகவே திங்கட்கிழமைன்னு எடுத்துட்டோம்னால் சிவபெருமானுக்கு உகந்த தினம். பிரதோஷமும் அன்றைய தினத்தில் வர்றதுனால சோமசூக்த பிரதட்சிணம் அப்படின்லாம் பண்ணுவாங்க. அன்றைய தினம் ரொம்ப விசேஷமான தினம். சாயங்கால வேளையில் ஒரு 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக ஆலயம் சென்று சிவபெருமானையும் நந்திகேஸ்வரரையும் வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. தொடர்ந்து 16/2/2022 பௌர்ணமி அன்றைய தினம் மாசி மகம். மாசி மகம் அப்படிங்கிறது 12 ஆண்டுகளுக்கு ஒருக்கா அந்த மகாமக குளத்தில் கும்பகோணத்துல எல்லாம் ஸ்நானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த மாசி மகம் அப்படிங்கிறதும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் நாம் நீராடி பௌர்ணமி தினம் வேறு சிவபெருமானையும் அம்பிகையையும் சேர்த்து வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளும் நோய் நொடிகளும் நிவர்த்தியாகும் என்பது சாஸ்திரம். பௌர்ணமி பூஜை அன்னைக்கு பண்ணணும், சத்யநாராயண பூஜை அன்னைக்கு பண்ணணும். இப்போ இந்த சந்திர தசை, சந்திர புத்தி இதெல்லாம் நடக்கிறவங்க ஜாதகத்தில் சந்திரனுடைய பலன் கம்மியாக இருக்கிறவங்களாம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஆலயங்களுக்கு சென்று அம்பிகை சன்னதியில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் இந்த சந்திர திசை, சந்திரனால் ஏற்படக்கூடிய சந்திரன் ஜாதகத்தில் எதுக்கு அதிபதினு பார்த்தோம்னால் மனோகாரகன், மாத்திருக்காரகன் சொல்கிறோம். மன சம்பந்தமான பிரச்சனைகள், மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், மனநோய், சைக்காட்டிக் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி தாயாருக்கு ஏதாவது உடல்நலம் பாதிப்பு, தாயார் வகை சொத்துக்களில் பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருந்தாலும் இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு அம்பிகையை வழிபட்டால் நெய் தீபம் ஏற்றி அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகுங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. தொடர்ந்து பார்த்தோம்னால் 20/2/2022 ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல சுக்லபக்ஷ சதுர்த்தி சொன்னேன்.
பௌர்ணமி முடிந்து நான்காவது தினம் வரக்கூடியது இந்த சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா சங்கடம் என்றால் கஷ்டம், ஹர அப்படின்னா அழிக்கக்கூடிய போக்கக்கூடிய, சதுர்த்தி அப்படிங்கிறது நான்காவது தினம் அப்படின்னு பேர். சங்கடங்களை போக்கக்கூடிய நான்காவது தினம் விநாயகப் பெருமானுக்கு மிகுந்த உகந்த தினம். அன்றைய தினம் நாம் சொன்ன மாதிரி விநாயகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லா கோயிலையுமே ஹோமங்கள் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. வீட்டிலேயே விநாயகர் வச்சிருக்கிறவங்க பண்ணலாம். பால் அபிஷேகம் செய்து, தயிர் அபிஷேகம் செய்து, விநாயகருக்கு பிரியமான கரும்புச்சாறு அபிஷேகங்கள்லாம் செய்து, தொடர்ந்து அலங்கார வஸ்திரங்கள்லாம் பண்ணி அருகம்பில் மாலை சாற்றி அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், பொறி, அவல் பொறி, சுண்டல் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிரீதி. இதெல்லாம் நிவேத்தியம் செய்து பிறகு இரவு சந்திரன் வந்த பிறகு அந்த சந்திரனை தரிசனம் செய்து அதன் பிறகு ஆகாரங்கள் உட்கொண்டோமையானால் சகல சங்கடங்களையும் விநாயகப் பெருமான் தீர்த்து வைப்பார் என்பது சாஸ்திரம். எனவே நமது நேயர்கள் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முறையாக கடைபிடித்து விநாயகர் அருள் பெற வேண்டி தொடர்ந்து 22/2/2022 செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமான் வழிபாடு செய்வது உத்தமம். 28/2/2022 திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம். அது அதே மாதிரி இது திங்கட்கிழமை தான் வருது. பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் ஆலயம் சென்று சிவனுக்கு பில்வ இலைகள்னால அர்ச்சனைகள், அதுபோக கரும்பு சர்க்கரை, அரிசி மாவு இதெல்லாம் அபிஷேகத்திற்கு கொடுத்து நம்மளுடைய கடன் தொல்லைகள், தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுறது, வீடு பூமி மனை வாங்குவதற்கெல்லாம் இந்த பிரதோஷ வழிபாடு நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இதெல்லாம் இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள். இதனைத் தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு உண்டான இந்த மாதத்தினுடைய பிப்ரவரி மாதத்தினுடைய 2022ஆம் ஆண்டினுடைய பிப்ரவரி மாதத்தினுடைய 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பற்றி காண இருக்கோம். நாம் பார்க்குறது அப்படிங்கிறது பொதுவாக கோச்சார ரீதியான பலாபலன்கள், பொது பலன்கள். ராசி இந்த ராசியில் பிறந்தால் இவங்களுக்கு இப்படி இருக்கும், இந்த ராசியில் 1 கோடி பேர் இருப்பாங்க. மேஷராசின்னு எடுத்துட்டால் எத்தனை பேர் இருப்போம்னு யாருக்கும் தெரியாது. அது பொது பலன். அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பலாபலன்கள் அவரவர்களுக்கு துல்லியமாக 100க்கு 100% உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும், இது நமக்கு உண்டானது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அப்படி சொந்த ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக வாட்ஸ்அப்பில் ஜாதகம் இருந்தால் ஜாதகம் அனுப்பலாம். இல்லைன்னா date of birth, time of birth, place of birth இதை அனுப்பிச்சிட்டு அதிலே வாட்ஸ்அப் கூகுள் பே இருக்குது, அதிலேயே குரு தட்சிணையை வழங்கி தாராளமாக ஜோதிட ஆலோசனை, ஜாதகங்கள் பார்க்கிறது, பரிகாரங்கள் பண்ணுறது, அது போக சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கக்கூடிய கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், திருமணம், இந்த மாதிரி சகல விதமான கும்பாபிஷேகங்கள், சண்டி ஹோமங்கள், ஜாதக பரிகாரங்கள் இதெல்லாமே நாங்கள் பண்ணிட்டு வரோம். அது போன்ற விசேஷங்களுக்கும் இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு தாராளமாக சந்தேகங்களும் கேட்டுக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த மகம், பூரம், உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சியின் மூலமாக மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான 2022ஆம் ஆண்டு பிலவ வருடம் பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலாபலன்களை தற்சமயம் காண இருக்கின்றோம். பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக நமக்கு ராசிநாதனாகவும் பிதிர்காரகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து பதிவு கொள்ள போகலாம். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரியா போற்றி, சுந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமஹி தன்ன சூரிய பிரச்சோதயாத். எல்லாமல்ல சூரிய பகவானுடைய திருவருளினாலே இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். மிகச் சிறப்பான யோகத்தை தரக்கூடிய விதமாக யோககாரகன் ராகு. அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும், ஜீவனம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், செய்யக்கூடிய வேலைகள் கர்மா பணிகள் சிறந்து விளங்கும். இதுக்கெல்லாம் ராகு அதிபதி. அப்போ என்ன தொழில் பண்ணாலும் தொழிலில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. ராகு யோகக்காரகனாக விளங்குறதுனால திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், புகழ், பெயர், பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். எதிர்பாராத பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். நமக்கு மேலே நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களையெல்லாம் விட்டுட்டு நம்மளை கூப்பிட்டு அந்த பதவியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். அது மாதிரி எதிர்பார்த்த காரியங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து திட்டம் போட்டு வச்சுருப்போம். அந்த காரியங்கள்லாம் இப்போ நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும். அதே மாதிரியே அரசு துறையில் இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், வணிக வரி இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அது கஸ்டம்ஸு, பத்திரப்பதிவு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இதில் எல்லாம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுற உணவகங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், கேட்ரிங் சர்வீஸு, சிற்றுண்டி, டீ கடை, பேக்கரி இந்த மாதிரிலாம் வச்சு நடத்துகிறவங்க, சிறு சிறு கடைகள் வைத்திருக்கிற, தள்ளு வண்டியில் உணவு வியாபாரம் பண்ணுறவங்க, மளிகை, புஷ்பம், பால், பழங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், தங்கும் விடுதிகள், லாட்ஜ் இந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய அமைப்புங்கிறதும் இந்த மாதத்தில் ஏற்படுது. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் பார்த்தோம்னால் குரு சூரியன் மிகச்சிறப்பு. தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். திருமண பேச்சு கைகூடும். விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வம்ச விருத்தி ஏற்படுது.
குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ராசிநாதன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அரசு பணிக்காக காத்துருக்கிறவங்களுக்கு அந்த அரசு பணி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏற்கனவே அரசு பணியில் இருக்கிறவங்க, அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய உயரதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள், இவங்க எல்லாத்துக்குமே சிறப்பானதொரு யோகங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தகப்பனார் அரசு பணியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வுகள் உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தடையின்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆறாம் இடம் ரணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சனி புதன் சேர்க்கை. அதனால் உடல்நலக் கோளாறு கொஞ்சம் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும், போக்குவரத்து, பிரயாணங்கள், பேச்சுவார்த்தை இதில் எல்லாம் கவனமாக இருக்கணும். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். பிளாஸ்டிக் தொழில், ஆயில் சம்பந்தமாக தொழில் பண்ணுறவங்க, தோல் சம்பந்தமாக தொழில் பண்ணுறவங்க, பில்டிங் மெட்டீரியல் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், அதுபோக கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கல்வித்துறை, தனியார் துறை, நிதித்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, வசனம், இயக்கம், பேச்சு, சினிமா, இயல் இசை, நாடகம், ஜோதிஷம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க கவனம் தேவை. Trading company, marketing agencies, business பண்ணுறவங்க, ஐடி கம்பெனியில் பணிபுரியக்கூடியவங்களும் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக விளங்குது. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது மிகச்சிறப்பு. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பூமிகாரகன் கலத்திரக்காரகன் அங்கே இருக்கிறதுனால பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம், பழைய வீடுகளை எல்லாம் புதுப்பித்து அதற்குண்டான பூஜைகள்லாம் செய்யலாம். அதே மாதிரி உழவு தொழில் பண்ணுறவங்க, வேளாண்மை தொழில், வேளாண்மை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், படிக்கும் மாணவர்கள், அந்த இயந்திரங்கள்லாம் தயாரிக்கிறவங்க, அதாவது விவசாயத்திற்கு தேவையான இயந்திர தயாரிப்பு, நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், தொல்லியல் துறை விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், மருந்தகங்கள் நடத்துபவர்கள், சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, ரயில்வே, விமானம், கப்பல் இந்த மாதிரி துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள், யோகங்கள், பெயர், புகழ், பாராட்டுக்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படும். கூடவே சுக்கிரனும் சஞ்சரிக்கிறதுனால தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார அமைப்பு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். பழைய கடன்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணலாம். நிதி சுமை குறையும். கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடு விலகும். குடும்பத்தோட இன்பச் சுற்றுலாக்கள்லாம் போகலாம். நிதி தொழில் பண்ணுறவங்க, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, வங்கி ஊழியர்கள், ஆபரண தொழில் பண்ணுறவங்க, ஆபரண வியாபாரிகளுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக கிடைக்குது. ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்கிற இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகலாம். உடன் பிறந்தவர்களுக்கு உடல்நலக் கோளாறு, புதிய நோய் தொற்று, மருத்துவ செலவுகள் அந்த மாதிரிலாம் வரலாம். சட்ட ரீதியான பிரச்சனைகள் சில பேருக்கு உண்டாகலாம். சட்டத்துறை, நீதிமன்றம், காவல், இராணுவம், சினிமா, விளையாட்டு, கேளிக்கை இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. பொதுவாக சிம்மராசி அப்படின்னு பார்த்தோம்னால் 90% நன்மைகள் இந்த மாதத்தில் உண்டாகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 70% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 80% நன்மைகள், சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு 85% நன்மைகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த சிம்மராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் 4/2/2022 வெள்ளிக்கிழமை பகல் 1:50 முதல் 6/2/2022 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:30 வரை இந்த சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. எனவே அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானுடைய அம்சமான காலபைரவர். காலபைரவரை இந்த மாதம் முழுவதும் வழிபட்டு வந்தால் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகி இன்புற்றிருக்கலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களாகிய தாங்கள் இதுவரையிலும் எங்களுடைய மாத ராசி பலன்களை பார்த்து ரசித்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தங்களை மிகவும் கவர்ந்திருந்தாலும் மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகள், ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் இதெல்லாம் தாங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய ஆத்ரேயா டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை அழுத்தி லைக் ஷேர் பண்ணி உதவுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். மேலும் ஜோதிட சம்பந்தமாக ஜாதகம் பார்க்க அணுக வேண்டிய தொலைபேசி எண் 9865098370, 9865098370. இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.